வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனிவுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சங்கர் குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியந்திரத்து வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு எகினினம் பழி என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் பந்தணைநல்லூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா உன் திருவடியில் அன்பு வைத்து உய்ய அருள்வாய் என்று முருகா என ஓத பாட அவன் அருளை வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். எகினினம் படி நாடக மாடிகள் மயிலெனும் செயலார் அகி நேர் அல்குல் இசை இடும் குரலார் கடனாளிகள் வெகுமோகம் என விழுந்திடும் வார்முலை மேல் துகில் அலையவும் திரிவார் எவராயினும் இழகு கண் சுழல் வார் விலைவேசியர் அலைவீசும் அகித வஞ்சக பாவனையால் மயல்கொடு விழுந்திட ராகமும் நோய்பிணி அதிகமும் கொடு நாயடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞான உபதேசமும் அருளி அன்புறவே முருகா என அருள் புகுந்திடவே கழலார் கழல் அருள்வாயே. ககன விஞ்சையர் கோ எனவே குவடு அவுணர் சிந்திடவே கடல் தீவுகள் கமர வெம் தழல் வேல்விடு சேவக முருகோனே கரி நெடும் புலித்தோல் உடையார் என அடிமை கொண்ட சுவாமி சதாசிவ கடவுள் எந்தேர் பாகம் விடா உமை அருள்பாலா. செகமும் அண்டமும் ஓர் உருவாய் நிறை நெடிய அம்புயல் மேனியனார் அரி திரு உறைந்துள்ள மார்பகனார் திரு மருகோனே. தினைவனம் தனில் வாழ் வள்ளிநாயகி வளர் தனம் புதை மார்பழகா மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாளே. எகின் எகின் இனம் பழி நாடகமாடிகள் மயிலெனும் செயலார் அகிநேர் அல்குல் இசை இடும் குரலார் கடனாளிகள் வெகுமோகம் என விழுந்திடும் வார் முலை மேல் துகில் அலையவும் திரிவார் எவராயினும் இழகு கண் சுழல்வார் விலைவேசியர் வலைவீசும் அகித வஞ்சக பாவனையால் மயில்கொடு விழுந்திட ராகமும் நோய்பிணி அதிகமும் கொடு நாய் அடியேன் நாயடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞானோபதேசம் அருளி அன்புறவே முருகா என அருள் புகுந்திடவே கழல் ஆர் கழல் அருள்வாயன் முதல் பகுதியில் கேட்கிறார். இப்போ இந்த முதல் பகுதிக்கு என்ன பொருளடக்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இந்த முதல் பகுதியில் இறுதியில் வைக்கிற வேண்டுதல் ரொம்ப அற்புதமான வேண்டுதல். முதல்ல என்ன சொல்றாருன்னா, எகின் இனம் பழி. எகின்னா அன்னம், அன்னப்பறவை. அன்னப்பறவைகளின் கூட்டத்தை பழிக்க வல்லவராய் நாடகம் நடிப்பவர்கள், நடை முதலிய பாவனைகளில் மயிலென்று சொல்லத்தக்க செயலினை உடையவர்கள், பாம்புக்கு ஒப்பான அல்குலை கொண்டவர்கள், இசை பண்களை காட்டும் குரலை உடையவர்கள், கடன் கொள்பவர்கள், மிக்க மோகம் கொண்டுள்ளோம் என்பவர் போல மேலே விழுபவர்கள், கொங்கை மேல் ஆடை அலையும்படி திரும்பவர்கள், யாராயிருந்த போதிலும் இறங்குபவர் போல நெகிழ்ச்சியை காட்டும் கண்களை சுழற்றுபவர்கள், விலைக்கு உடலை விற்கும் வேசியர், காமவலையை வீசுகின்ற தீமையை தருவதான வஞ்சக நினைப்புள்ள நடத்தையால் மயங்கி நான் மோகம் கொண்டு அவர்கள் வீசிய வலையில் விழ அதனால் பின்னர் ராகம், ஆசை, நோய், பிணி இவைகளை நிரம்ப கொண்டு நாயனே அடியேன் இனிமேலும் அலைச்சல் உற்றுவிடாமல் அமுதமனைய ஆறெழுத்து மந்திரத்தையும் ஞானோபதேசத்தையும் எனக்கருளி நான் அன்பு கூடிய மனத்துடனே உன்னை முருகா என்று சொல்லும்படியான திருவருள் எனக்கு கூடுமாறு கழலணிந்த உன்னுடைய திருவடியை தந்து அடியேனுக்கு அருள்கன்னு முதல் பகுதியில் ஒரு இணக்கமான வேண்டுதல் வைக்கிறார். ரெண்டாவது பகுதிக்கு போறார். எப்படி? ககன விஞ்சியர் கோயனவே குவடு அவுணர் சிந்திடவே கடல் தீவுகள் கமர வெம் தழல் வேல்விடு சேவக முருகோனேன்றார். ரொம்ப அற்புதமான விஷயங்களை ரெண்டாவது பகுதியில் பதிவிடுறார். முதல்ல இதில் என்ன சொல்றாரு? விண்ணில் உள்ள விஞ்சையர் வித்யாதரர் கோ எனவே கோவென்று அலறி இறங்க குவடு கிரௌஞ்சமும் எழுகிரியும் அவுணர்களும் அழியுமாறும் கடலும் தீவுகளும் கமர மிகு வேகுதல் உரக்கொடி உர மிகு வேகுதல் உர கொடிய நெருப்பை வீசும் வேலாயத்தை செலுத்திய பராக்கிரமசாலியே முருகனே. கரிநெடும் புலிதோ புலித்தோல் உடையார் என்னை அடிமை கொண்ட சுவாமி சதாசிவ கடவுள் எந்தேர் பாகம் விடா உமை அருள்பாலா. யானை பெரிய புலி இவைகளின் தோலை புனைந்தவர் என்னை அடிமையாக கொண்ட சுவாமி சதாசிவமூர்த்தி கடவுள் என் தந்தை ஆகிய சிவபெருமானுடைய இடது பாகத்தை விட்டு பிரியாத உமாதேவி அருடைய குழந்தையே. ஜெகமும் அண்டமும் ஓர் உருவாய் நிறை நெடிய அம்புயல் மேனியனார் அரி திரு உறைந்துள்ள மார்பகனார் திரு மருகோனே. உலகம் அண்டங்கள் இவை முழுதிலும் ஒரு உருவாய் நிறைந்து விளங்கும் பெரிய அழகிய மேகநிறத்து மேனியராம் ஹரி லக்ஷ்மி வாசம் செய்கின்ற மார்பை உடையவராகிய திருமாலின் மருகனே. அடுத்தது ஈற்றடி. திணைவனம் தனில் வாழ் வள்ளிநாயகி வளர் தனம் புதை மார்பழகா மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாளே. திணைப்புணத்தில் வாழ்ந்த வள்ளிநாயகின் வளர்ச்சி மிகும் கொங்கையில் படிந்த அழுந்திய மார்பழகனை மிகுந்த திலகம் சிறப்பு வாய்ந்த பந்தனை நல்லூர் எனும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே கழல் ஆர் கழல் அருள்வாயே அப்படின்னு வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ எகின் அப்படின்னா அன்னம், மடலவிழ் மறைமாட்டு எகின்பர் சோணசைல மாலையில் அஞ்சாவது பாடல். அடுத்தது அகிங்கிறார், செயலார் அகிநேர் அல்குல், அகினா பாம்பு. அடுத்தது ரெண்டாவது பகுதியில் ஆறாவது அடி, கரி நெடும் புலி தோல் உடையார் எனை அடிமை கொண்ட சுவாமிங்கிறார். அருணாச்சலேஸ்வரர் அருணகிரி பெருமானை ஆட்கொண்டார் என்பது இதனால் நம்ம பெறக்கூடிய ஒரு செய்தி. அருணகிரிநாதர் வரலாற்று பக்கத்தில் பதினொன்று பன்னெண்டுல அந்த குறிப்பு இருக்குது. சிவபெருமான் இவரை ஆட்கொண்டு திருநீரும் அடித்தார் என்பதை ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது ஜெகமும் அண்டமும் ஓருருவாய் நிறை நெடிய அம்புயல், எங்கும் உடன் கண்ணன்பர் திருவாய்மொழியில் ஏழு உலகமும் துண்ணி முற்றுமாகி நின்ற ஜோதிங்கிறார். அடுத்தது திரு உறைந்துள்ள மார்பகனார் திருமருகோன், திருவாழ் மார்வன் தன்னைம்பர் பெரிய திருமொழியில திருக்கலந்து சேரும் மார்ப தேவ தேவ தேவனேம்பர் சந்த விருத்தத்தில் நூற்றி மூன்றாவது பாடல. அடுத்தது இப்படி பல அற்புதங்கள் கொண்ட பாடல் இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல எகினினம் படி நாடகம் ஆடிகள். எகினம்னா அன்னப்பறவையோட கூட்டம். இயல்பாக அல்லாமல் பிறரை மயக்குவதற்காக அன்னம் போல நடப்பதால நாடகம் ஆடிகள்னார். அகினேர் அல்குல், அகினா பாம்பு, கடனாளிகள் விலைவாசியர், கடனாக மிகு பொருளை பெற்றுக்கொண்டு தம்முடைய உடல் சுகத்தால் அதை திருப்பி தரு தருபவர்கள். வலைவீசும் அகித வஞ்சக பாவனை. அகிதம்னா துன்பம், இதம்னா இன்பம், ராகம்னா ராகம்னா விருப்பம், ஆசை. நோய் பிணி அதிகமும் கொடு, அதிகமாய் பொருளை கொடுத்து அதிகமாக நோயை வாங்குவது விலை மாறுற இடத்துல. இதை ஏற்கனவே சொல்லியிருக்கார். வாதமோடு சூளை கண்ட மாலை குலை நோவு சந்து மாவலி வியாதி குன்மமோடு காசம் வாயுவுடனே பறந்த தாமரைகள் பீனசம் பின் மாதர் தரு பூஷணங்கள் எனாகும் பாத பாதக வியாதி புண்களானவுடனே தொடர்ந்து பாய விடாது மங்க இவையால் நின் பாதமலரானதின் கண் நேயமறவே மறந்து பாவ மதுபானம் உண்டு பாவ மதுபானம் உண்டு வெறிமூடி ஏதமொரு பாச பந்தமான விலையோ வலையோடு உழன்று ஈனமிகு ஜாதியின் கண் அதிலே யான் ஈடழிதல் ஆனதின் பின் மூடன் என ஓதும் முன்பு உண உன் ஈர அருள் கூற வந்து எனையாழ்வாயும்பார் திருப்புகழ். அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனு என்பார் பழனி திருப்புகழ். கருவடைந்த திருப்புகழ். அமுத மந்திர ஞானோபதேசம் அருளி குருநாதனாக திருமேனி தங்கி வந்து அமுதம் போன்ற மந்திரத்தை ஞானோபதேசம் புரிந்து அருள் செய்து அருள வேண்டும்னு அடிகளார் என்றார். ககன விஞ்சையர் கோ எனவே, ககனம்னா வான், வானுலை குறிக்கிறார். விஞ்சையர்னா விஞ், அதாவது விஞ்சைனா அறிவு, மந்திர வித்தையில் வல்லவர்கள், வித்யாதரர்கள், சூரபத்மனுடைய கொடுமைக்கு அஞ்சி பதறியவர்கள். குவடு, குவடுனா மலை, கிரௌஞ்ச மலை குறிக்கிறார். பொன்மயமாக இருந்த அனைவரையும் மயக்கியது கிரௌஞ்சமலை. இது நம்ம இந்த கதை தெரியும். லட்சத்தொன்பது வீரனின் தாரனுடைய மாய கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சங்கிற மலை வடிவா இந்த அரசன் வந்து தன்னிடத்துல மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமானுடைய திருக்கரத்திலிருந்து வேலை விடுத்து கிரௌஞ்சமலை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுவித்து அருள் புரிந்தார். வருசுரர் மதிக்க ஒரு குறுகு பேர் பெற்ற கன வட சிகரி பட்டு உருவ வேல்தொட்ட சேவன்பர் வெளிச்சி காணோப்ல. மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன்பர் சீர்பாதவப்புல. மலையாறு கூரெழ வேல் வாங்கினான்பர் கந்தரலங்காரத்தில். கன கிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன்பர் கட்சி திருப்பூர். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்த அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அளித்தவன் ஒன்றுமாறு சுடப்பரும் சண்டவேலை விடுவோன் பர் திருப்பரங்குன்ற திருப்பூர். கிரௌஞ்சமலையானது மாயைக்கிடமாக அமைந்திருந்து, கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினைத்தொகுதி. முருகப்பெருமானுடைய ஞான சக்தி வேலாயுதம். கிரௌஞ்சமலையின் வினைத்தொகுதியை அழித்தது. இது உயிருடைய வினைத்தொகுதியை அழித்து அவைகளை காத்து அருள் புரிந்த செய்தி. இன்னம் ஒரு கால் எனது இடும்பை கொன்றுக்கும் கொல் நவில் வேர் சூர் தடிந்த குற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்க தகும்பார் திருமுருகாற்றுப்படையில் வெண்பா பாடல். நீசர்கள் தம்மோடு எனக்கு தீவினை எல்லாம் மடியை நீடு தனி வேல்விடும் மடங்கல் வேளாம்பார் பழனி திருப்பூர் அடியில. அப்படி சொன்னபடி நமது வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியான வேலுக்கு மட்டும்தான் உண்டு. வேலுண்டு வினையில்லை ஆப்த வாக்கியம் இருக்கு. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன்பர் அனுபூதியில். ம் சொன்ன கிரௌஞ்ச கிரி ஊடுருவ துளைத்த வைவேல் மன்ன கடம்பின் மலர் மாலை மர்வ மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது உடம்பெம்பர் கந்தரலங்காரத்தில்.
பங்கேறுகன் என பட்டோலையிட பண்டுதலை தங்காலிட்டது அறிந்திலனோ தனிவேல் எடுத்து பொங்கு ஓதம் வாய்விட பொன்னன் சிலம்பு புலம்பவரும் எம்கோன் அருகின் இரு நான் இனி நான்முகனுக்கு இரு விலங்கி என்பார் கந்தலங்காரத்தில். பொன் நம் சிலம்பு பொன்மயமான அழகிய மலை கிரௌஞ்சமலை. கடல் தீவுகள் கமர வெம் தழல் வேல்விடு சேவகன். கமருதல்னா மிகு வேகுதல், நெடி உண்டாகுதல். சேவகன்னா வீரன். கிரௌஞ்சம் மலை வினை தூதியது அந்த கதை அதை தான் படித்தோம். பட்டு உருவி நெட்டை கிரௌஞ்சம் பிளந்து கடல் முற்றும் மலை வற்றி குழம்பும் குழம்ப முனைப்பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டு எதிர்ந்த அவுணர் முடிசாய தட்டடிய வெட்டி கவந்தம் பெருங்கழுகு நிர்த்தமிட ரத்த குளம் கண்டு உமிழ்ந்து மணி சச்சமய வித்தை பலன்கண்டு செந்தில் உரை பெருமாளேம்பர் கட்டழகு விட்டு தளம் திருப்புல. தவலோகமெல்லாம் முறையோ எனவே தழல் வேல் கொடு போய் அசுராரை தலைதூள்பட ஏழ் கடல் தூள்பட மா தவம் வாழ்வுறவே விடுவோன் என்பார் சிவமாதுடைய திருப்புல. கரி நெலும் கரி நெடும் புலிதோல் உடையார். தெரிஞ்சது தாருகாவனத்து முனிவருடைய அந்த கதை புலித்தோலை பொருத்தி கொண்டது. தலத்தனுவை குனித்து ஒரு முப்புறத்தை விளக்கொளுத்தி மழுத்தரித்து புலி கரி துயிலை பரமாக தரித்து தவச்சுரர்கள் முதல் பிழைக்க மிடற்று அடக்கு விட சடைக்கடவுள் சிறக்க பொருள் பகர்வோன்பார் குலைத்து திருப்பூர்ல. மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாள். திலகம் போல விளங்குகின்ற திருப்பதி நல்லூருங்கிறார். பந்தநல்லூர் பற்றி நம்ம எல்லாம் படிச்சிட்டோம் முந்தைய பாடல்களில். அந்த தலத்து இறைவன் கேட்கிறார், முருகா நின் திருவடியில் அன்பு வைத்த உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் திருப்பதி நல்லூர் அமர் பெருமான் திருப்பாத்திரம் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்வார். குருநாதர் அருணா பெருமான் திருவிழே சம் சம் முருகாஜன்.